தமிழ்நாடுங்கிற பேரை கலைஞர் நாடு அப்படின்னு மாத்திட்டோம்னா மற்றதுக்கெல்லாம் தனித்தனியா பேர் வச்சுட்டு இருக்க வேண்டியது.
தமிழ்நாட்டுக்காக கலைஞர் தமிழுக்காக பாடுபட்டிருக்காரு இன்னைக்கு திமுகவினர் சொல்றாங்க.
என்ன பாடுபட்டிருக்கிறாரு?
தமிழுக்காக இல்ல என்ன போராடலைன்னு சொல்றீங்க?
எதுவுமே செய்யலைன்ற. தமிழ்நாடு தமிழர்களின் பாரம்பரியத்துக்கும் கருணாநிதிக்கு என்னங்க சம்பந்தம்? ஜல்லிக்கட்டு கருணாநிதியா கண்டுபிடிச்சாரு.
ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்கிறார்.
கருணாநிதி வீட்டுல காளை வளர்க்குறாங்களா? இவரால் வாழவில்லை, தமிழால் இவர் இவர் குடும்பம் வாழ்ந்தது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது, வாழும், கோடிகளில் வாழும். பேசக்கூடிய கருணாநிதியின் வாரிசுகள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல தமிழில் பேசுனா ஃபைன்ங்க, 250 rupees fine. தெரியுமா உங்களுக்கு?
தமிழ்நாட்டு மக்களுக்கு கலைஞர் அவர்கள் எதுவுமே செய்யலையா?
என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லுங்க. திருக்குவளையில் பிறந்த கருணாநிதி ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் வந்ததற்கான வேலைகளை செஞ்சிருக்கிறார். அவருடைய ஃபேமிலி ட்ரீ முழுக்க கோடிகளின் புரளக்கூடியதை செஞ்சிருக்கிறார். ஸ்டாலினுக்கு ஒரு சவால். நானும் ஸ்டாலினும் எதிர் எதிர் உட்கார்றோம். ஒரே ஒரு பேராகிராஃப் கொடுக்குறேன், உச்சரிப்பு பிழை இல்லாமல் வாசிச்சு எழுதி காமிச்சிட்டா நான் லைஃப் டைமா அவங்க சொல்றதை செய்யறேன். ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருக்குறளை முழுசா சொல்ல முடியுமா அவரால்?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்துக்கே போனாரு. அங்க உள்ள மக்களை நேரில் சந்திச்சு நிவாரணம் கொடுத்தாங்க.
எந்த காலத்துக்கு போனாரு? ஸ்டாலின் தான் ஒரு நாள் வந்தாரு, ஸ்டாலின் தான் வராரு, சரி விடியல் தான் தரல, அட்லீஸ்ட் தண்ணி வடியலாவது தந்துட்டு போவார்னு பார்த்தா அதுவும் தரல. வந்தாரு, போட்டோ ஷூட் அப்படியே ரெட் கார்பெட் அப்படியே போய் நடக்க போட்டோ எடுக்க போவேன். பறச்சி எனக்கு வைத்தியம் பார்க்கலாமாங்கிறதுக்கும் பார்ப்பனியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சனாதனத்தை வேற இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நேர்மையா போடணும்ல. ஒரு பறச்சி வைத்தியம் பார்க்கறதான்னு கேட்கக்கூடிய தமிழகத்தில் தான் நாம் இருக்கிறோம். ஒரு நிவாரணம் கொடுக்க பொழுதும் கூட நீங்க அதிமுகவா திமுகவான்னு கேட்டு கொடுக்கக்கூடிய அவலம் பண்ணியிருக்கிறாங்க.
இடி வந்து விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பின விவகாரத்துல சவுக்கு சங்கர் கூட இடையில வந்து.
அவனுக்கு யார் காசு கொடுத்தாலும் அவன் பேசுவான். கூலிக்கு மாரடிக்கிறவன் யார் காசு கொடுத்தாலும் பேசுவான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் புதிய தமிழகம் கட்சியின் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் திரு SankarGuru இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மீதான தாக்குதல் வந்து திமுக அரசு வந்து கடுமையாக கையாண்டுட்டு வராங்க. விவசாயிகள் மீது சிப்காட்டுக்கு எதிராக போராடிய அந்த குண்டா சட்டமாக இருக்கட்டும் தொடர்ச்சியாக வருது. இப்போ இந்த இடி எடுத்திருக்கக்கூடிய சேலத்தில் வந்து விவசாயிகள், அதாவது சாதாரண ஒரு விவசாயிகளுக்கு வந்து சாதி பெயரை குறிப்பிட்டு அவர்களுக்கு அந்த நோட்டீஸ் அனுப்பியது, திருப்பி அந்த நோட்டீஸை வந்து வாபஸ் பெற்றது. இந்த சம்பவத்திற்கு அந்த சமுதாயம் சார்ந்த அந்த கட்சிகள் வந்து எந்தவித முன்னெடுப்பும் எடுக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு சமுதாயம் சார்ந்த பிரச்சனை இல்லைங்க. ஃபர்ஸ்ட் இந்தியாவின் மிக பலம் பொருந்திய ஒரு அமைப்பு அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை பொதுவாக வந்து நம்ம என்ன கேள்விப்பட்டிருக்கோம்னா, ஒரு 10 கோடி ரூபாய் 20 கோடி ரூபாய் ஸ்கேம் பண்ணிட்டாங்க, 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்க, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் பண்ணிட்டாங்க, 100 கோடி ரூபாய் வெளிநாட்டில் முதலீடு பண்ணிட்டாங்க அப்படின்ற இந்த மாதிரி செய்திகளை தான் நம்ம இது வரைக்கும் கேட்டிருப்போம். அமலாக்கத்துறை 1 லட்சம் கோடி ஊழல் செய்த செந்தில் பாலாஜியுடைய வழக்கை அமலாக்கத்துறை டீல் பண்ணுறதுக்கும், 70, 68 வயசு மதிக்கத்தக்க 2 முதியவர்கள், எளிய விவசாயிகள், ஓஏபி முதியோர் பணம் 1000 ரூபாயை வாங்கிட்டு ரேஷன் கடையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விவசாயிகளுக்கு இடி சம்மன் அனுப்புறதுங்கிறது பெரிய அதிர்ச்சிக்கு உண்டான ஒரு செயல். இதை வந்து சமுதாயம் சார்ந்த அமைப்புகள் கண்டிக்கணுங்கிறதெல்லாம் அந்த அந்த எல்லைக்குள்ளே சுருக்கக்கூடாது. இது அந்த சம்மனில் ஒரு சாதி பெயரை குறிப்பிட்டு அனுப்புறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. அதன் பிறகுதான் இதில் வந்து இடி யாரோ சிலருடைய அழுத்தத்துக்கு அந்த இடியினுடைய அதிகாரிகள் ஆட்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. காரணம், அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் அந்த விவசாயிகள் தேவேந்திர குல வேளாளர் இனத்தைச் சேர்ந்தவர்கள். அவங்க 2017 ஒரு 2 எருமை அவர்கள் தோட்டத்துக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் மாட்டி இறந்துட்டதா வழக்கு. அந்த வழக்கு 2021 தீர்ப்பாகுது. அதில் விடுதலை ஆகிறாங்க, குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு விடுதலை ஆகிறாங்க. 2021 டிஃபால்ட்டாகவே வனத்துறை சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணப்படும். எதுக்காக ஃபார்வேர்ட் பண்ணப்படும்னா, சில பட்டியலிடப்பட்ட வனவிலங்குகள் வேட்டையாடப்படுவது என்பது அந்த பாகங்களை அதிக விலைக்கு விற்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில மான்களுடைய கொம்புகள்லாம் ரொம்ப காஸ்ட்லி, யானைகளுடைய தந்தம் காஸ்ட்லி. அந்த மாதிரி பொருள்களை அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா அவர் சட்டவிரோதமாகத்தான் பண பரிமாற்றம் செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால அந்த வழக்கு டிஃபால்ட்டாகவே இடிக்கு அனுப்பப்படும். அது அந்த வழக்கின் தன்மையை பொறுத்தளவு உண்மையாகவே அந்த வழக்கு அதுக்காகத்தான் இது பண்ணப்பட்டதா, உண்மையாகவே வேட்டையாடி இருக்கிறாங்களா, அப்படி இருந்து பண பரிவர்த்தனை இருந்தால் இடி வந்து தலையிடலாம். ஓகே, இது ஒரு புறம். இந்த வழக்கை பொறுத்தளவு 2021 தீர்ப்பாகுது. 2021 இடிக்கு இந்த எஃப்ஐஆர் காப்பி அனுப்பப்படும். அந்த எஃப்ஐஆர் காப்பியில் தான் இன்னாரு இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. பொதுவாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே ஒரு குற்ற வழக்குகள்னா அதில் வந்து சாதி பெயரை குறிப்பிட்டு பண்ணுறாங்க. அது வந்து இந்தியாவினுடைய சாதிய கட்டமைப்பு, அந்த வரலாறு அப்படிதான். அது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த டிஎன்டி குற்ற பரம்பரை இதெல்லாமே வந்து சாதியின் அடிப்படையில் தான் சட்டங்களே உருவாச்சு. அப்படிங்கும் பொழுது குற்ற வழக்குகள் சாதியை குறிப்பிட்டு வருவது என்பது பெரிய கண்டென்ட்டுக்குள்ள சாதி இருக்கும். கவருக்கு மேலே முதல் முறையாக சாதி குறிப்பிடப்பட்டு இந்த கவர் வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அந்த கண்ணையனோ கிருஷ்ணனோ தன்னை கண்ணையன் பல்லன், கிருஷ்ணன் பல்லன் அப்படின்னு பேரோடு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அழகாக இருந்தால் பேரோடு டிஃபால்ட்டாக சாதி அவர்.
என்ற அடையாளப்படுத்து
இப்போ வட மாநிலத்தில் சர்மா, இந்த பாண்டே, அந்த சந்திராக்கர் அப்படின்லாம் வருது. இது திட்டமிட்டு ஸ்பெசிஃபைடாக அந்த சாதி வந்து குறிப்பிடப்பட்டு,
இல்லை, திட்டமிடப்பட்டதுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியாது? திட்டமிடப்பட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதாவது வெறும் எஃப்ஐஆரை மட்டும் வச்சுட்டு ஒரு எளிய விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புகிற அளவுக்கு பலகீனமான அமைப்பு கிடையாது அமலாக்கத்துறை. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அமலாக்கத்துறை 2021 கையில் கிடைச்ச எஃப்ஐஆர் மீது 2023 ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. 2 ஆண்டுகள் கிடப்புல போட்டு, புரியுதுங்களா?
இல்லை, என்ன காரணம்? அவங்க சாதாரண விவசாயிகள்னு சொல்கிறீங்க, ரேஷன் அரிசியை தான் வாங்கி சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க மேலே நிரூபிக்க தகுந்த எந்த விலங்குகளை வேட்டையாடப்படுகிறதா குற்றமும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக சாதியை குறிப்பிட்டு அவங்கள?
அதுதான் அங்கே வந்து இப்போ சேலத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளராக தற்போது இருக்கக்கூடிய குணசேகரன் என்பவர் வந்து இவங்களுடைய நிலத்தை 6.5 ஏக்கரை அபகரிக்கணும்னு நினைக்கிறாரு. அபகரிக்கிறதுக்கு இவர்கள் விடமாட்டுறாங்க, அடிமாட்டு கொலைக்கு கேட்குறாங்க, கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ இவங்க மேலே அச்சுறுத்துறதுக்கு ஏற்கனவே அவர் நில பிரச்சனையில் 2005 ஒரு கொலை வழக்கில் உள்ள போகிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து குற்றப்பின்னணி உள்ளவர் தான், வெறுமனே கிடையாது. அது அவர் மேலே வந்து இன்னொரு ஒரு பட்டா லேண்டை வந்து ஆக்குப்பை பண்ணி நடைபாதையை மறித்த வழக்கு, ஒரு கடன் கூட்டுறவு சங்கத்தில் போய் கடன் கொடுக்குறீங்களா இல்லையான்னு மிரட்டின வழக்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் குழி தோண்டி ஜேசிபியை இது பண்ணுறதுக்கு அந்த அதிகாரிகளை மிரட்டின வழக்கு, மஞ்சுநாதன்கிற ஒரு லேண்டை வந்து ஆக்குப்பை அபகரிக்கிறாருங்கிற கோர்ட்டில் வழக்கு நடந்துட்டு எஃப்ஐஆர் ஆகி, இதுவெல்லாம் அவர் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள். ஓகே, அவர் தொடர்ந்து இதுதான் தொழில். அவருக்கு இது இடையூறாக அவரோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி யாரோ ஒருத்தர் மூலமாக இடியிலிருந்து ஒரு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கும். ஏன்னா இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான வழக்குகள், இமாச்சலில் 3000 வழக்கு ஒவ்வொரு வருஷம், இந்தியா முழுவதும் 2022 2000 வழக்கு, 2019 2011 வழக்கு, 2111 வழக்கு, இந்த மாதிரி வரிசையாக 2018 2767 வழக்கு, ஆயிரக்கணக்கான வழக்குகள் வைல்ட் லைஃப் ஆக்டின் கீழ் வழக்குகள் பதியப்படுது. ஆயிரக்கணக்கான வழக்குகளுக்கு ரியாக்ட் பண்ணாத அமலாக்கத்துறை ஆத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த வழக்குல, அதுவும் குற்றவாளிகள் இல்லை என்று நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, அப்படியே நீங்கள் சொல்வதை போல் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு சாதாரண ஒரு மாவட்ட செயலாளருக்கு அமலாக்கத்துறை இணங்குமா, அவருடைய பேச்சு எப்படி கேட்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
நேர மோடியும் அமித்ஷாவும் அப்பாயின்ட் பண்ற ஆள்கள் இல்லை அமலாக்கத்துறையில். அமலாக்கத்துறையில் ஹையர் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, உதவியாளரும் இருப்பாங்க இல்லையா? உதவியாளரை கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். எத்தனையோ அரசியல்வாதிகள்கிட்ட கார் டிரைவர்கிட்ட சொல்லி வேலை நடக்கக்கூடிய காரியங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? கருணாநிதியை ரீச் பண்ணணும்னா கருணாநிதியோட உதவியாளர் சண்முகநாதனை ரீச் பண்ணணும்னு இருக்குல்ல. அது போன்றது யாரோ ஒரு கேடரில் இருக்கக்கூடியவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டு பட்டிருக்கிறார்கள். சரி, இடி சம்மன் அனுப்புச்சுல, ஏன் வாபஸ் வாங்குச்சு? இடி எதுக்கு சம்மன் அனுப்புச்சுன்னு கேள்வி கேட்ட பொழுது பதில் என்ன சொல்லுச்சு? வனத்துறையிலிருந்து எங்களுக்கு புகார் தெரிவிக்கும், அந்த புகாரை காமிங்க. ஆனால் உண்மையில் வனத்துறையிடம் இவர்கள் தகவல் கேட்டாங்க, வனத்துறை தரல, அதான் நிஜம். அப்போ அந்த புகாரை காமிங்க. எதன் அடிப்படையில் வழக்கு சம்மன் அனுப்புனீங்கன்னே தெரியல இன்னும் இல்லையா? எதன் அடிப்படையில் சம்மன் அனுப்புனீங்கிறதே இன்னும் விடை தெரியாத பொழுது எதற்காக விட்ரா பண்றீங்க நீங்க?
இல்லை, இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை வந்து இன்னைக்கு பெரும்பான்மையாக ஒரு முன்னிறுத்தி இன்னைக்கு பாஜக வந்து இன்னைக்கு அவர்களுக்கான பேர் மாற்றத்தை அறிவித்து அரசியல் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் சமுதாயம் தெரிந்தே வந்து அவங்க அங்கே அரசியல் நோக்கத்தோடு செய்ய வேண்டிய நோக்கம் என்ன இருக்குது? அவங்க பின்னாடி தெரியும் இல்லை அது.
இப்போ அதனால தான் நமக்கு சந்தேகமாக இருக்குது. வெறுமனே பேர் கொடுத்தோம் அப்படின்னு மட்டும் பேசிட்டு தென் மாவட்டத்தில் படுகொலை நடக்கும் பொழுது அமைதியாக இருந்துட்டு இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் அமைதியாக இருக்கிறதுங்கிறது அதான் நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. ஈவன் அந்த மாவட்ட செயலாளரே வந்து அந்த மாவட்ட தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்த்தது கூட இல்லைன்றாரு. ஆனால் அவர் நல்லவர்னு என்டாஸ் பண்ணுறாரு இல்லையா? இன்னைக்கு கூட வந்து அந்த வழக்குகள் வந்து வனத்துறை வழக்குகளை வந்து இடி விசாரிக்கலாம், உரிமை இருக்குது. நாம் வந்து விசாரிப்பதை பற்றி குற்றம் சொல்லலை, இந்த வழக்கின் மீது மட்டும் ஏன் தீவிரம் காட்டுது அப்படின்னு தான் நம்ம கொஸ்டின் முன்வைக்கிறோம். நாம் வந்து அந்த பிரச்சனைக்கு போகும் பொழுது அந்த பிரச்சனையில் பாஜக மாவட்ட செயலாளர் தலையிட்டு இருக்கிறாருன்ட்டுலாம் அங்கே போல, பிரச்சனை இருக்குது, அங்கே போய் பார்த்த இடத்துல குற்றவாளி பாஜகவை சேர்ந்தவராக இருக்கிறார், சரிங்களா? அதனால தான் நம்ம ரிக்வெஸ்ட் வச்சு அந்த மாதிரி வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்லை, பட்டியலின சமுதாய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கொந்தளிப்பார், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் பெரிய அளவு நடக்கும். இது இந்த விடயத்தில் வந்து அவருடைய தலையீடே பார்க்க முடியல, அமைதியாக இருக்கிறாரு. ஏன்னா மிகப்பெரிய எதிரும்
அமைதியெல்லாம் இல்லை, அமைதியெல்லாம் இல்லை. இப்போ இன்னைக்கு கூட நாங்கள் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம், நான் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறேன்னா அந்த விஷயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
இல்லை, உங்களுடைய தலைவர் அமைதியாக இருக்கிறார்ல.
அதெல்லாம் அமைதியெல்லாம் இல்லை. அவர் சொல்லாமல் நாங்கள் எப்படி வந்து இயங்க முடியும்? எங்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் அவர்களுடைய பாதிக்கப்பட்டவங்க வீட்டில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஸ்டே கனெக்டில் தான் இருக்கிறாங்க. ஓகே, நாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது பண்ணுறோம், அறிவுறுத்துகிறோம், அதன் பிறகு ஆவணத்தை கொடுக்குறோம், அவர் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறோம். நிச்சயமாக அது வந்து நம்ம அப்படியெல்லாம் எளிய மக்களின் பிரச்சனைகளை கைவிட்டுட்டுலாம் நம்ம வேடிக்கை பார்க்கறதுல இல்லை, அமைதியாலாம் இல்லை. அவர் எல்லாத்தையும் விட அவர் இந்த விஷயத்தில் ஆக்டிவாக இருக்கிறார். எல்லா விவாதங்களையும்
இல்லை, இந்த பிரச்சனை ஒரு புறம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இப்போ நேற்றைய முன்தினம் அந்த மதுரை மேலூரில் வந்து செவிலியர் ஒருவர் வந்து
சவுக்கு சங்கர் வந்து இடையில வந்து அந்த தமிழக உளவுத்துறை தான் பண்ணுச்சு, இது ஈடி மேலே தப்பு இல்லைன்றதை போல சொன்னாரே அப்படின்னு.
இப்போ இந்த அந்த இடி வந்து விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பின விவகாரத்தில் சவுக்கு சங்கர் கூட இடையில வந்து இது வந்து அதாவது தமிழக அரசு தான் தலையீடு பண்ணுச்சு அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அதை வந்து
அவனுக்கு யார் காசு கொடுத்தாலும் அவன் பேசுவான். கூலிக்கு மாரடிக்கிறவன் யார் காசு கொடுத்தாலும் பேசுவான். 70 வயது விவசாயிகள் வேட்டையாடுனாங்கிறது நம்ப முடியுதா உங்களால்?
இல்லை, உளவுத்துறை தகவல் தான், பாஜக மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்றாரு அவர்.
அப்போ உளவுத்துறை பிளேம் பண்ணக்கூடிய அளவுக்கு இடி பலகீனமான அமைப்பா? ஒரு மாநில அரசில் இருக்கக்கூடிய ஒரு துறை மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு துறையை ஆக்சஸ் பண்ண முடியுமா? அப்படி ஆக்சஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இவங்க வங்கியில் ஏதாவது கோடிக்கணக்கான ரூபாய் பணம் புழங்குச்சா? வேற ஏதாவது பெரிய குற்றப்பணி உள்ளவர்களா? ஒண்ணுமே கிடையாது. அவன் யாரையோ காப்பாத்துறதுக்கு எதையோ வாங்கிட்டு பேசுறான்.
இல்லை, அவர் அப்படி செய்ய வேண்டிய நோக்கம் என்ன இருக்குன்னு இருக்கும்.
அதாவது காசுதான்.
குற்றம் ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா அந்த குற்றத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு, அலிகேட் பண்றதுக்கு, பொய் செய்திகளை பரப்புறதுக்கு யாராவது ஒருத்தர் ஏஜென்ட் வேணும்ல, ஒரு புரோக்கர் வேணும்ல. அந்த புரோக்கர் தான் சவுக்கு சங்கர். அரசியல் புரோக்கர் சவுக்கு சங்கர். தன் வாயை வாடகைக்கு விட்டு அதை வித்து பிழைக்கக்கூடிய அன்றாட காட்சி சவுக்கு சங்கர். அதாவது ஈடி இந்து பல்லன்னு சம்மன் அனுப்புது. அவனும் இந்து பல்லன் வகுப்பை சேர்ந்தவன் தான் இல்லையா? அவன் ஒரு வழக்குல சிறையில் இருந்தது தெரியும். நம்மளோட அவன் மேல நிறைய வழக்குகள் பாஞ்சுச்சு. எல்லா வழக்குக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவன் வீட்டுக்கு சங்கர் இந்து பல்லன் அப்படின்னா லெட்டர் அனுப்பிச்சிச்சு, அப்படியே அனுப்பிச்சிச்சு. அவனும் அதே சாதி தானே. அவன் வீட்டுக்கு இந்து பல்லன்னு லெட்டர் வந்திருந்தா நேரம் குதிச்சிருப்பான்ல, குதிச்சிருப்பானா? குதிச்சிருக்க மாட்டான். இப்போ இந்த விஷயத்துல முரண்டு பேசுறான். ஒரு எளிய விவசாயிகள், நடக்கக்கூட தெம்பில்லாத விவசாயிகள் ஓடி போய் எருமையை வேட்டையாடினாங்கிறத இது பண்றான், பினாமிங்கிறான். 30 லட்ச ரூபாய்க்கு மேல அவங்க அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்கலாம் அசம்சன் பண்றான். அதுக்கு அதுல வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்புறான்னா அப்ப அவன் சந்தேகத்துக்குரியவன் தானே. அந்த ஆஸ்பெக்ட்ல சொல்றான். அப்ப பேச்செல்லாம் பெருசா அடிச்சாங்க.
இப்போ இந்த பிரச்சனை ஒரு புறம் போய் கொண்டிருக்கும்போது மதுரை மேலூரில் வந்து சமீபத்தில் செவிலியர் ஒருத்தர் வந்து ஜாதி பெயரை சொல்லி திட்டி தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து யாரும் பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. மற்ற அரசியல் கட்சி தலைவரும் இது பெருசுப்படுத்தலை. ஏன் பெருசுப்படுத்தலை?
இப்போ பாருங்க, வேங்கை வயல் தொட்டியில மலம் கலந்து பாட்ஷா படம், கரகாட்டக்காரன் படம், இந்த படமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஓடிச்சு, 365 நாள்கள் வெற்றிகரமாக ஓடிச்சு அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி வேங்கை வயலில் மலம் கலந்தும் ஓராண்டுகளை நிறைவு செய்து 2வது ஆண்டில் அடி எடுத்து போயிட்டு இருக்கு. நாங்குநேரியில் பள்ளி மாணவர்கள் தாக்கப்பட்டது, சரியா? இந்த மாதிரி நிறைய சாதிய வன்கொடுமைகள் இருக்கு. 1997 மேலவளவு முருகேசன் படுகொலை. 2022 ஒரு செய்தி, மேலவளவில் சாதிய வன்கொடுமை தீரவில்லை அப்படின்னு செய்தி, சரிங்களா? இது இந்த பகுதியும் கூட வெம்பப்பட்டின்னு சொல்லிட்டு மேலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி தான். ஒரு பறச்சி எனக்கு வைத்தியம் பார்க்குறதா அப்படின்னு சொல்லி அலிகேட் பண்ணி கேட்க வந்தவங்கள அருவாளால் வெட்டுறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை பாருங்க. 4 MLA 2 MP வச்சுட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் இதுவரை இதற்காக செய்த நடவடிக்கைகள் என்ன?
இல்லை, அதை எப்படி கேட்காம இருப்பாங்க? அஃபீஷியலாக பேசியிருப்பாங்க, அதிகாரிகள்கிட்ட பேசியிருப்பாங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லி தூண்டியிருப்பாங்க, இதை செஞ்சிருப்பாங்கல்ல.
இன்னும் எத்தனை என்ன பயன்? அதிகாரிகள்கிட்ட பேசிட்டே இருக்கிறீங்க. வேங்கை வயலில் யாரும் மலத்தை கலந்தான்னு கண்டுபிடிச்சாச்சா? எல்லாருக்கும் நீதி கிடைச்சிருச்சா? 4 MLA 2 MP ஸ்பாட்டுக்கு போனால் கதையே வேறங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தோழமை சுட்டிட்டே இருப்பீங்க அற்ப பதவிக்காக? இதிலும் தோழமை சுற்றுறதா?
இல்லை, அவர் செய்யாம இருப்பாரு, கேட்காம இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறது.
கேட்டிருந்தால் தீர்வு வந்திருக்கும்ல. இப்ப மணிமூர்த்தீஸ்வரத்துல 2 இளைஞர்கள், தேவேந்திர குல இளைஞர்கள் சாதிய துன்புறுத்தலுக்கு ஆளானார்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் தலையிட்டும் அவர்கள் குண்டாஸ்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க, சரிங்களா? தனி ஒரு ஆள் தான் சட்டமன்றத்திலிருந்து அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு எழுதியிருக்கிறார் தலைவர் அவர். 4 MLA 2 MP எதுக்குங்க?
இல்லை, இன்னைக்கு புதிய தமிழகம் கட்சியில மாநில பொறுப்பு இருக்கக்கூடிய SankarGuru கேள்வி எழுப்புறாருன்னா அன்னைக்கு ஒரு கட்சியோட தலைவர் திருமாவளவன் எப்படி கேட்காம இருப்பார்? அவர் கேட்டிருப்பாரு, பேச வேண்டியவங்ககிட்ட பேசியிருப்பார்ல.
என்ன பயன், என்ன ரிசல்ட்னு சொல்லுங்க. யாருகிட்ட பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? ரகசியமா பேசக்கூடிய விஷயமா அது?
என்னங்க ஒரு பெண், அதுவும் முதலமைச்சர் தொடங்கி வச்ச மக்களை தேடி மருத்துவங்கிற திட்டத்தின் கீழே ஒரு கிராமத்துக்கு போறாங்க. அந்த கிராமத்துல ஒருத்தவங்களை இது பண்றாங்க. அப்ப இது பெரியார் மண் இல்லையா? சாதி இன்னும் தமிழ்நாட்டில் ஒழியலையா? சாதி படுகொலைகள் நடக்குது, சாதிய வன்முறைகள் நடக்குது. அப்ப இவங்க தோத்துட்டாங்கன்றது திருமாவளவனுக்கு எப்ப புரியும்? பறச்சி எனக்கு வைத்தியம் பார்க்கலாமாங்கிறதுக்கும் பார்ப்பனியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? சனாதனத்தை வேற இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
இல்லை கூட்டணியில் இருக்கிறதுனால பொறுமையாக அமைதியாக இருக்காருன்னு சொல்றீங்களா?
தோழமை சுட்டல்ங்கிற வார்த்தையை நீங்க இந்திய வரலாற்றில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க டிக்ஷனரி எடுத்து பாருங்க, தோழமை சுட்டல்ங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? இதுக்கெல்லாம் ஒரு வார்த்தை கண்டுபிடிப்பாங்க. அப்ப கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் சேர்ல தான் உட்காரும். அதில் இருக்கிற வன்னியரசு அண்மையில புளியங்குளத்துல ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பொழுது டே பள்ளப்பயலே அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெட்டினாங்க அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. புரியுதா? படுகொலை நடந்த இடத்துல யாருமே கிடையாது. ஒரு வயசானவர் பார்த்தாரு, அவரையும் அருவாளை கட்டோடனே அவர் ஓடிட்டார். யாருமே இல்லை. வெட்டினவனை இவங்க பார்க்கவே இல்லை. வெட்டுப்பட்ட பையன் இறந்துட்டாப்ல. டேய் பள்ளப்பயலே அப்படின்னு வெட்டினதா ட்வீட் போடக்கூடிய வன்மம் நிறைஞ்ச, வக்கரம் நிறைஞ்ச, அழுக்கு புத்தி வச்சிருக்கக்கூடிய வன்னியரசு இன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த லேடி சொல்றாங்க, ஒரு பறச்சி எனக்கு வைத்தியம் பார்க்கதான்னு சொன்னாங்கன்னு. அதே மாதிரி போடணும்ல, நேர்மையா போடணும்ல. ஒரு பறச்சி வைத்தியம் பார்க்கறதான்னு கேட்கக்கூடிய தமிழகத்தில் தான் நாம் இருக்கிறோம். காவல்துறை தோத்துருச்சா, உளவுத்துறை தோத்துருச்சான்னு கேட்கணும்ல.
இல்லை, கடந்த ஆட்சியை ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தென் மாவட்டங்களில் வந்து நடைபெறக்கூடிய அடுத்தடுத்து கொலை சம்பவங்களுக்கு வந்து அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. இது என்ன காரணம்?
விமர்சனம் இல்லைங்க, சத்தியம் அது. 53 படுகொலைகள்.
இல்லை, திமுக வந்ததுக்கு பிறகுதான் அதிகமாக நடக்குதுன்ற சொல்றாங்க, விமர்சனம் பண்றாங்க.
ஆமா, அப்ப தூங்கிட்டு இருந்த ரவுடிகளுக்கெல்லாம் புத்துணர்வு பிடிச்ச மாதிரி எந்திரிச்சு வரான்ல. தென் மாவட்டம் அமைதியா இருக்கு. கிட்டத்தட்ட புதிய தமிழ் கட்சி கடன் தொடர்ந்து போராடி வாதாடி மக்கள் மன்றத்தில் சட்டமன்றத்தில் பேசி குரல் எழுப்பி ஒரு பெரிய அமைதியை கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் பெரிய வன்முறையே இல்லாம இருந்ததுங்க. தென் மாவட்டம் என்றால் தேவர் தேவேந்திரர் சண்டைகள் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. இப்ப கடந்த 10 ஆண்டுகளில் அவர்கள் விசேஷத்துக்கு நாங்க போறது, நம்ம விஷயத்துக்கு அவங்க வரதுன்னு ஒரு பெரிய ஒரு சமூக அமைதியை கொண்டு வந்திருந்தோம்ல. கொண்டு வந்திருந்ததை மீண்டும் அதை குழப்பி விடுறாங்கல்ல. இந்நேரம் தடுத்திருக்கணும்ல. ஒரு ஊர்ல ஒரு குற்றவாளி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாம இருக்குமா? தேர் ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ். குற்றவாளிகள் எல்லாருமே தொடர்ந்து குற்ற செயலில் ஈடுபடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்ப அவங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாம எப்படி இருக்கும்? ஒரு தேர்தல் நேரம் வந்தா சாதாரண ஒரு வழக்கு வாங்கினவங்களோட கூப்பிட்டு கண்டிச்சு வைக்கிறாங்க இல்லையா? கொலை குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கவங்கள எப்படி தெரியாம இருக்கும்? எல்லா கொலை செய்யறவனும் எல்லாத்தையும் பார்த்தா ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. கொல்லப்படுறவங்க பார்த்தா நாடார் இருக்கிறாரு, யாதவர் இருக்கிறாரு, பறையர் இருக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறாரு, எல்லா சமூகமும் இருக்கு. அப்ப இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டியது, சமூக அமைதியை கொண்டு வர வேண்டியது, நாங்கெல்லாம் சமூக நீதிக்கு மொத்த குத்தகைதாரர்கள் பேசக்கூடிய திமுக செய்ய வேண்டிய கடமை இல்லையா அது? தொடர்ந்து படுகொலை. ஏங்க, ஒரு பெண் மாணவி அனிதா, ஒட்டுமொத்த தமிழகம் இந்தியாவே அல்ல படிச்சா திமுக செஞ்சதுல.
ஒரு பையன் சுஜித்னா ஒரு பையன், சின்ன பையன், ஒரு 4 வயசு பையன், அவங்க வீட்டுல போட்ட போர்க்குழியில இருந்து இறந்துட்டான்.
ஆமா, ஆழ்துளை கிணறுல
தூங்குனாங்களா? தூங்க விட்டாங்களா யாரையாவது?
ம்.
சாதியின் பெயரால் வெட்டி படுகொலை செய்யறான். ஏன்டா கொன்னா? சும்மா கொன்னுன்றான், ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்.
ம்.
இதை கண்டிக்கும், இதை கட்டுப்படுத்த துப்பு இல்லை, இதை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு திராணி இல்லை, அதை தட்டி கேட்க திருமாவளவன் போன்ற ஆடுகளுக்கு துப்பு இல்லை. தோழமை சுட்டிக்கிட்டு பவுடர் அடிச்சுட்டே இருக்கிறதா? தோலை தட்டி கொடுத்து விடுறதா?
இல்ல, கடந்த காலங்கள்ல உங்களுடைய தலைவரும் அப்படித்தானே அவங்களுடைய சாதகமாக தான் ஒத்து போனார்.
எப்படிதானே? அப்படிதானேனா எப்படிதானே?
இல்ல, உங்களுடைய தலைவரும் வந்து திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசியிருப்பாரு.
இன்னைக்கு தேதியில நாங்க எல்லாம் பாஜக கூட கூட்டணி தான் எல்லாரும் பேசுறாங்க.
ம்.
சேலம் சம்பவத்துல சம்பந்தப்பட்டவர் பாஜக மாவட்ட செயலாளர் தானே, நாங்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறோமா?
ம்.
போன ஆட்சியில் அதிமுக அணைக்கரை முத்துன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி கஸ்டோடியல் டெத்தில் இறந்தாரு. நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமா? அம்பலப்படுத்தலை. அப்படியெல்லாம் எந்த பாதிப்புகளையும் நாங்கள் கண்டுக்காம சமரசம் செய்து கொண்டதே கிடையாதுங்க. எங்களையெல்லாம் விரல் நீட்டி குற்றம் சொல்லவே முடியாது.
ம்.
2011 பரமக்குடியில் 7 பேர் துப்பாக்கி சூடு. அப்பதான் தேர்தல் முடிஞ்சு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் புதிய தமிழகம் கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சு சட்டமன்றத்தில் அங்கம் வகிக்கிறாங்க.
ம்.
3 மாசம் தான், மீதி 4.75 வருஷம் இருக்கு. அமைதி காத்திருந்தால் எவ்வளவோ அரசு அனுகூலங்களை பெற்றிருக்க முடியும். அதுக்கு அடுத்த தேர்தலில் நான் 2 சீட்டுங்கிறத 6 சீட்டா வாங்கி 7 சீட்டா வாங்கி நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பெருக்கியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் மக்கள் பாதிக்கப்பட்ட பக்கம்தான் நின்னோம். அவ்வளவு வாக்கு ஆளுங்கட்சியை பகச்சுக்கிட்டோம் கூட்டணியில் இருக்கும் பொழுதே.
ம்.
எங்கள் தலைவர் ஒரு பொழுதும் ஆட்சிக்காக அற்ப பதவிகளுக்காக மக்கள் பிரச்சனையை சமரசம் செய்து கொண்டதே கிடையாது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? தேர்தல் என்றால் கூட்டணி, அது தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்டமைப்பு அப்படி இருக்கு, இந்தியாவினுடைய அரசியல் கட்டமைப்பு அப்படி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் பொழுது தேர்தல் கூட்டணி ஜஸ்ட். மற்றபடி மக்கள் பிரச்சனையா மக்கள் பக்கம் தான் நிற்கும், அப்படிதான் நிற்கணும்.
ம். இன்னைக்கு இது ஒரு புறம், ஜாதிய ரீதியான பிரச்சனைகள் ஒரு புறம் தென் மாவட்டங்களில் போய் கொண்டிருக்கு. மதுரையில் ஜல்லிக்கட்டு மைதானம் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து கலைஞர் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது?
இதான் நாடக சபா கட்டினா ஒரு பேர் வைக்கலாம், பஸ் ஸ்டாண்டு கட்டினா பேர் வைக்கலாம், நூலகம் கட்டினா ஒரு பேர் வைக்கலாம், ஜல்லிக்கட்டு விளையாண்டாலும் ஒரு பேர் வைக்கலாம், பஸ் எல்லாத்துக்கும் பேர் வைக்கலாம்.
ம். ம்.
இது ரிஸ்க் அவங்களுக்கு. புதுசு புதுசாக திட்டங்களை போட்டு போட்டு அதுக்கு பேர் வச்சுக்கிட்டே இருக்கிறதுங்கிறது ரிஸ்க். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா. நம்ம இப்போ தமிழ்நாடுங்கிற பேரை கலைஞர் நாடு அப்படின்னு மாற்றிட்டோம்னா மற்றதுக்கெல்லாம் தனித்தனியாக பேர் வச்சுட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல,
ஒரே பேரை வச்சிடலாம் அப்படின்றீங்களா?
ஒரே பேராக வச்சிடலாம்.
இல்லை, தமிழ்நாட்டுக்காக கலைஞர் தமிழுக்காக பாடுபட்டிருக்காரு இன்னைக்கு திமுகவினர் சொல்றாங்க.
என்ன பாடுபட்டிருக்கிறாரு?
தமிழுக்காக நிறைய விடயங்கள் பண்ணியிருக்கிறாரு.
என்ன பாடுபட்டிருக்காரு?
இந்த தமிழ் மக்களுக்காக, சமத்துவத்துக்காக, சமூக நீதிக்காக போராடி இருக்கிறாரு, குரல் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு.
என்ன போராடி இருக்காருன்னு சொல்லுங்க.
இல்லை, என்ன போராடலைன்னு சொல்றீங்க?
எதுவுமே செய்யலைன்ற.
தமிழுக்காக எதுவுமே செய்யல.
முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, மக்கள் செஞ்சிருக்கிறார்.
ஸ்டாலினுக்கு ஒரு சவால். நானும் ஸ்டாலினும் எதிர் எதிர் உட்கார்றோம். ஒரே ஒரு பேராகிராஃப் கொடுக்குறேன், உச்சரிப்பு பிழை இல்லாமல் வாசிச்சு எழுதி காமிச்சிட்டா நான் லைஃப் டைமா அவங்க சொல்றதை செய்யறேன். தான் பெத்த மகன் தமிழுக்காக அளந்தார்ல, தான் பெத்த மகன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருக்குறளை முழுசா சொல்ல முடியுமா அவர்னால?
அதற்கும் கலைஞர் அவர்கள் செய்ததற்கும் என்ன இருக்கு? கலைஞரை இப்ப நீங்க வந்து முதலமைச்சர் மு.க.
தான் பெத்த பிள்ளைக்கே
ஸ்டாலினை வந்து விமர்சிக்கிறீங்க.
முழுசா தமிழ் சொல்லி கொடுக்கலன்ற நான். அவர் பேரன் செய்வாரா? உதயநிதி ஸ்டாலின் வாசிப்பாரா? ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு?
அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு கலைஞர் அவர்கள் எதுவுமே செய்யலையா?
என்ன செஞ்சிருக்காரு? என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லுங்க. திருக்குவளையில் பிறந்த கருணாநிதி ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் வந்ததற்கான வேலைகளை செஞ்சிருக்கிறார். அவருடைய ஃபேமிலி ட்ரீ முழுக்க கோடிகளின் புரளக்கூடியதை செஞ்சிருக்கிறார். இவ்வளவு பேசக்கூடிய கருணாநிதியின் வாரிசுகள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல தமிழில் பேசுனா ஃபைன்ங்க, 250 rupees fine. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு?
சமீபத்துல அந்த தகவல் கூட வந்தது.
250 ரூபா ஃபைன் தமிழ்ல பேசுனா.
இல்ல, அவர் நம்ம முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பெயரை வைப்பதில் என்ன, யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
தமிழ் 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 இவரால் வாழவில்லை, தமிழால் இவர் இவர் குடும்பம் வாழ்ந்தது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது, வாழும், கோடிகளில் வாழும்.
இல்லை, கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் திராவிட அரசுகளை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டுக்குன்னு அந்த மைதானம் இங்கே ஜல்லிக்கட்டு வைக்கல. இப்போ திமுக அரசு வந்து அதை முன்னெடுத்து அதை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்காகவே அவர் பெயர் வைக்கலாம்னு தானே சொல்றாங்க அவங்க.
என்னங்க பாரம்பரிய விளையாட்டு? என்ன என்ன பெரிய இது? தமிழ்நாடு தமிழர்களின் பாரம்பரியத்துக்கும் கருணாநிதிக்கு என்னங்க சம்பந்தம்? ஜல்லிக்கட்டு கருணாநிதியா கண்டுபிடிச்சாரு சொல்லுங்க?
இல்லை, இத்தனை ஆண்டுகள் செய்யாததை இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்கிறார்கள்.
இல்ல கருணாநிதி வீட்டுல காளை கருணாநிதி வீட்டுல காளை வளர்க்குறாங்களா? ஏன் தமிழ்நாடு அரசு ஜல்லிக்கட்டு மைதானம்னு சொன்னா காளைகள் ஓடாதா? காளைகளை கண்டுபிடிச்சாரா? ஜல்லிக்கட்டை கண்டுபிடிச்சாரா? என்ன கண்டுபிடிச்சாரு? ஒன்று தெரியுங்களா உங்களுக்கு? 1997-98 காலகட்டத்தில் தென் மாவட்டத்தில் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து பல்கலைக்கழகம், சுந்தரனார் போக்குவரத்து கழகங்கள் வந்து இது பண்ண பொழுது, பெரிய கம்யூனல் கிளாஸ் ஆகுதுன்னு பொழுது அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்தின் தீர்மானம் என்ன தெரியுமா? எதிர்வரும் காலங்களில் அரசு திட்டங்கள் கட்டிடங்களுக்கு எந்த தலைவர்களின் பெயரோ இருக்கக்கூடாது அப்படின்னு அனைத்து கட்சி கூட்ட தீர்மானம்ங்க.
கலைஞர் அவர்களே சொல்றாரு.
கலைஞர் தான் அதை கூட்டினவரே. கலைஞருடைய தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இனிமேல் அரசு கட்டடங்கள் திட்டங்களுக்கு தலைவர்களின் பெயர் சூட்டக்கூடாது, அதான் தீர்மானம்.
இல்ல, அதன் பிறகு அதிமுக ஆட்சியிலும் நிறைய அவங்க வந்து சொல்றாங்களே, இன்னைக்கு எம்ஜிஆர் அவருடைய பேர் வச்சிருக்கிறாங்க, அதனால நாங்களும் வைக்கிறோம்.
நான் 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 அப்போ நீ என்ன, அப்போ உங்க அப்பா போட்ட தீர்மானத்துக்கு என்ன மரியாதை சொல்லுங்க? உங்க அப்பா போட்ட தீர்மானத்துக்கு என்ன மரியாதை? அப்போ உங்க அப்பாவை மதிக்காத தனமா இது? உங்க அப்பா சொன்னதை காப்பாற்றணும்ல. முத்துவேலர் கருணாநிதி சொன்னதை ஸ்டாலின் காப்பாற்றணும். அதை மீறி தொடர்ந்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவு எவ்வளவோ போராடினவங்க தமிழுக்காக முச்சங்கம் வளர்த்த சேர சோழ பாண்டியர்களுக்கு எத்தனை செலவு வச்சிருக்கு கருணாநிதி, தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு சொல்லுங்க? தமிழர்களுடைய பெருமையை, தமிழருடைய வரலாறை வெறும் கருணாநிதியுடையும் பெரியாருடையும் சுருக்கிறது என்ன மாதிரி மனநிலை இது? என்ன மாதிரி இது? தமிழுக்காக உயிரை நீத்தவர்கள் இருக்கிறாங்க.
சொல்லுங்க. செக்கெழுத்த செம்மல், பார்வுகள் கொண்ட பாரதி, வான்புகள் கொண்ட வள்ளுவன், இப்படியெல்லாம் பட்டங்களை கொடுத்து எங்கேயோ அங்கங்கே ஒரு சிலைகளை மட்டும் வச்சுட்டு பெரியாருக்கு ஆயிரக்கணக்கான சிலைகளும் ஆன்கோயிங்ல கருணாநிதிக்கு ஆயிரக்கணக்கான சிலைகளும் வைக்கிறது தான் தமிழர்களை முட்டாளாக்குறது. அது இது முழுக்க முழுக்க சுய தம்பட்டம் அடிக்கிறதுங்க, ஒன்றும் கிடையாதுங்க. திருநெல்வேலி தூத்துக்குடியில வெள்ளம் வந்து ஒரு சின்ன அம்மன் ஜல்லிக்கு ஒரு பயன் கிடையாது அவங்களால.
இல்லை, வெள்ளம் அதாவது தென் மாவட்டங்களில் இன்னும் இந்த தடவை வெள்ளம் வந்தபோது எதிர்பாராத ஒன்று, இயற்கை பேரிடர், அதற்கு வந்து அரசை குறை சொல்றது
அதன் பிறகு
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்துக்கே போனார், அங்கே உள்ள மக்களை நேரில் சந்திச்சு நிவாரணம் கொடுத்தாங்கல்ல.
எந்த களத்துக்கு போனாரு? எந்த களத்துக்கு போனார்?
இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களை திருநெல்வேலியில் போய் நேரடியாக பார்த்தாங்க.
எந்த களத்துக்கு போனாரு? நாங்கள் அங்கதான் இருந்தோம்.
இல்லை, போகவே இல்லைன்னு சொல்றீங்களா?
எந்த களத்துக்கு போனார்னு சொல்லுங்க. திருநெல்வேலி தூத்துக்குடிங்கிறது 2 மாவட்டம்ங்க, தென்காசியோடு சேர்த்தா 3 மாவட்டம்ங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது இந்த 3 மாவட்டங்களும். இந்த 3 மாவட்டத்தில் புளியங்குளம்ங்கிற ஒரு இடத்துல போய் மாரி செல்வராஜோட நின்று போட்டோ எடுத்து தான் முடிஞ்சிருமா சொல்லுங்க? அந்த இடத்தில் வேலை துரிதப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆயிரக்கணக்கான கிராமங்கள் சாலை துண்டிக்கப்பட்டு, மின்சாரம் துண்டிக்கப்பட்டு, அன்றாட சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம ஒதுங்கி இருக்கக்கூடிய தெருவோரங்களில் போட்ட துணியோட தூங்கியிருந்த எத்தனை பேர் தெரியுமா? மின்கம்பம் உயரத்துக்கு வெள்ளம்ங்க. இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் ஃபுல்லா ரெக்டிஃபை ஆகல. ஸ்டாலின் தான் ஒரு நாள் வந்தாரு, ஸ்டாலின் தான் வராரு, சரி விடியல் தான் தரல, அட்லீஸ்ட் தண்ணி வடியலாவது தந்துட்டு போவார்னு பார்த்தா அதுவும் தரல. வந்தாரு, போட்டோ ஷூட் அப்படியே ரெட் கார்பெட் அப்படியே போய் நடக்க போட்டோ எடுக்க போவேன். விளம்பர அரசுங்க, வீடியோ அரசு, வீடியோ போட்டோ இவ்வளவுதான். அங்கே முறையாக எதுவுமே இது பண்ணலைங்க. இப்போ கூட நம்மளால் நிரூபிக்க முடியும், அங்கே முழுசாக எந்த விதமான அரசு எதுவுமே மக்களை நேரடியாக போய் இது பண்ணலை. தென் மாவட்ட மக்கள்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு போய் கிடக்குறான். இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களாம் அத்தனை கண்ணீரும் கம்பளைகளும் எங்கள் கேமராவில் இருக்கு. அவ்வளோ பேர் என்னென்ன பேசுனாங்க புரியுதுங்களா? ஒரு நிவாரணம் கொடுக்க பொழுதும் கூட நீங்கள் அதிமுகவா திமுகவான்னு கேட்டு கொடுக்கக்கூடிய அவலம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அசிங்கம் பண்ணியிருக்கிறாங்க. வெளியே பேசவே கூடாது, உங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு விட்டமைக்கு மிக்க நன்றி.